நான் இன்றைக்கி சொல்ல போகிறது வந்துங்க ஒரு கோயிலை பற்றி நல்ல சிறப்பம்சம் உள்ளதுங்க. அது வந்து திருப்பத்தூரில் வந்து திருக்கோஷ்டியூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து சாமி இருக்குங்க, சிவன். தெப்பம் சுற்றி வரும். அங்கே போய் நம்ம மாசி பௌர்ணமி அன்னைக்கு திருவிழா நடக்கும். நம்ம போய் எதுனாலும் வேண்டுதல் பண்ணி அங்கே இருக்க விளக்கை எடுத்துகிட்டு வந்தோம்னா அது வந்து நமக்கு நிறைவேறுங்க. அதை நம்ம நிறைவேறிச்சுன்னா திரும்பி ஒரு விளக்க வச்சுட்டு திரும்பி விளக்க எடுத்துகிட்டு வரணும். வருஷம் வருஷம் இதாங்க நடக்கும். நீங்களும் எதனால் ஒரு வேண்டுதல் இருந்தால் மாசி பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் போகலாம். போய் அங்கே இருக்க விளக்குகளை யாருனாலும் ஒரு லேடிஸ் பொருத்திருப்பாங்க, அதை நம்ம கேட்டு எடுத்துகிட்டு வரணும். திரும்பி நம்ம விளக்கு நம்ம கொண்டு போகிற விளக்க பொருத்தி வச்சுட்டு வரணும். இது நடந்துருச்சுன்னா மறு வருஷம் போய் அந்த விளக்க வச்சுட்டு இன்னொருக்கா இப்படி வாழையடி வாழையாக இது நடக்கும். நீங்கள் யாரும் போகாதவங்க இருந்தால் கண்டிப்பாக போங்க, நல்லதே நடக்குங்க. வணக்கம். இந்த கோயிலுக்கு போனேங்க, அதை சின்ன வீடியோவாக காமிச்சிருக்கேன். எங்கெங்கே போனேன், எப்படி விளக்கு பொருத்துனேங்கிறத காமிச்சிருக்கேன், அதை பாருங்கள்.
శ్రీనివాస గోవింద, శ్రీ వెంకటేశ గోవింద, భక్తవత్సల గోవింద, భాగ్యశీతల గోవింద, గోవింద హరి గోవింద, గోకుల నందన.
ॐ नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्न्यै च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। विष्णोरराटमसि विष्णो पृष्ठमसि विष्णो श्रोत्रे विष्णो स्योरसि विष्णो ध्रुवमसि वै नवमसि विष्णवे त्वा।